அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வந்து நான் ஹதீஸை வந்து நிறைய கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டேன். இஸ்லாமிய சகோதரிகளுக்கெல்லாம் நான் ஹதீஸுகள் நிறைய அனுப்புறேன், ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே போல அந்த ஹதீஸெல்லாம் நான் நிறைய படிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல ஒரு வாழ்வழியா நல்லா இருக்குது. அதே போல நான் இந்த பாடல்களை எல்லாம் பாடி நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கேன் இஎம் ஹனீஃபாவோட பாடல்களை. இப்போ நான் ஒரு பாடல்களை நான் பாடுறேன், அதை எல்லோரும் பாருங்க. பரவாயில்ல. அல்லாவை அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும், நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால். பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோஷை கேட்ட பின்பும், பள்ளிகள் பல இருந்தும் பாங்கோஷை கேட்ட பின்பும், பள்ளி செல்ல மனமில்லையோ படைத்தவன் நினைவில்லையோ, பள்ளி செல்ல மனமில்லையோ படைத்தவன் நினைவில்லையோ. அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். வழிகாட்ட மறையிருந்தும் வள்ளல் நபி சொல்லிருந்தும், வழிகாட்ட மறையிருந்தும் வள்ளல் நபி சொல்லிருந்தும், விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ செவியிருந்தும் கேட்பதில்லையோ, விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ செவியிருந்தும் கேட்பதில்லையோ. அல்லாவை நாம் தொழுதால். இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறையோனின் ஆணைகளை இதயத்தில் ஏற்றிடுவோம். இறைதூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம். இறைதூதர் போதனையை இகமெங்கும் பரப்பிடுவோம். அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே ஓடி வரும். அந்த வல்லோனை நினைத்திருந்தால் நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். நல்ல வாழ்க்கையும் தேடி வரும். அல்லாவை நாம் தொழுதால். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.
Assalamu alaikum. Very soon my new channel Athirai Vasi. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிரை வாசி.